Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு cooker chicken biryani தான் பண்ண போகிறேன். குக்கரில் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 30 நிமிஷம் இருந்தால் போதும், பிரியாணி சூப்பராக கிடச்சிடும். அது இந்த ரைஸ் வேக வைக்கும்போது நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் விசில் போடாமல் தான் பண்ணுறேன். நான் குக்கரில் வச்சாலுமே இன்றைக்கி விசில் போடாமல் தான் இந்த சிக்கனும் இந்த ரைஸும் எல்லாம் வேக வைக்கிறேன். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். இப்போ நாம் இன்றைக்கி அந்த ஈஸியான குக்கர் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு குக்கர் வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் ஆயிலும் கூட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. சூடாகட்டும். இப்போ இது கூட நாம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்க்குறேன். அப்புறம் 2 பீஸ் பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் இவ்வளவும் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் சூடு பண்ணிடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப கூட்டி வைக்காதீங்க. இப்போ குக்கரில் இல்லைன்னா உங்களுக்கு சாதாரணமான பாத்திரத்துலேயும் பண்ணலாம். அது வந்து கீழே அடிபாகம் வந்து நல்ல கெட்டியாக இருக்கக்கூடிய பாத்திரம், திக்காக இருக்கக்கூடிய பாத்திரம் தான் அதுக்கு எடுக்கணும். ஓகே, இது சூடாகிடுச்சு. இனி வந்து நாம் இதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பாதி வதங்கினாலும் இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த பூண்டு தான் கொஞ்சம் முந்தி இருக்கணும். இஞ்சியை விட கொஞ்சம் பூண்டு தான் நிறைய சேர்க்கணும். ஓகே, இப்போ இது எல்லாமா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த 2 கப்பு அரிசிக்கு உள்ள அளவாக சொல்கிறேன்.
காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். தனியாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் கரம் மசாலா பவுடர் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். பிரியாணி மசாலா உங்கள் கையில் இருந்தாலும் இல்லை நீங்கள் வாங்கினது இருந்தாலும் நீங்கள் வந்து அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் பிரியாணி மசாலா இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சேர்க்காட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமா சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்க்குறேன். நல்லா வதக்கிடலாம். இதோட வந்து நம்ம ஒரு 1/4 கப்பு தயிரும் சேர்க்குறோம். 1/4 கப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதோட நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய சிக்கனையும் சேர்த்துடலாம். நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு 2 கப்பு அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன்னாலும் போதும். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா பிரட்டிடலாம். இது கூட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, இதை வந்து மூடி போட்டு குக்கருக்கு விசில் வைக்கக்கூடாது, மூடி வச்சுட்டா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். அந்த சிக்கன் கொஞ்சம் வேகணும், விசில் போடாதீங்க. நாம் இதை திறந்துட்டு இதில் வந்து ஒரு 1/4 கப்பு சூடு தண்ணி, சூடு தண்ணி தான் சேர்க்கணும். 1/4 கப்பு தான் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம் இந்த சிக்கனை. இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம விட்ட தண்ணியை விட அதில் ஜாஸ்தியாக இருக்குது. தண்ணி அதுலேருந்து ஊறி வந்துருக்கு, சிக்கன்லேருந்து அதுலேயே வெந்துடும்.
மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம இதை வச்சு 20 நிமிஷம் வரை ஆயிடுச்சு. 20 நிமிஷம் ஆகும். ஏன்னா சிக்கன் வந்து நம்ம நல்லா வேகணும். வெந்து அதில் நம்ம விட்ட தண்ணி, அந்த சிக்கனோட தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா வத்தி கிடைக்கணும். அது தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் நம்ம இனி தண்ணி விடும்போது தண்ணி ஜாஸ்தி ஆகிடும். நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி போட போகிறேன். அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக போதும். ஓகே, இப்போ இது கூட வந்து ஒரு பிடி புதினா இலையும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமா கிளறலாம். பாருங்கள், சிக்கனில் விட்ட தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு. பாருங்கள், நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அந்த அளவுக்கு தான் சேர்க்குறேன். 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நம்ம வந்து சால்ட்டு செக் பண்ணணும். சால்ட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். கொஞ்சம் கொஞ்சம் முந்தி நிற்கணும் தண்ணியில். ஏன்னா நம்ம அரிசியில் வந்து சால்ட்டு ஏறணுமே, அதுக்காக தான். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிடலாம். பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேமை கூட்டி வச்சு இதை கொதிக்க வைக்கலாம். சால்ட்டு பத்தாது. ஒரு டீஸ்பூன் தானே போட்டேன். ஒரு டீஸ்பூன் தான் போடுறேன். இன்னும் 1.5 டீஸ்பூன் போட்டேன். பார்ப்போம். சால்ட் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஓகே, அப்போ இது கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. எப்போவுமே நல்லா கலரை விட்டுக்கணும். இது அடியில் பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக தான். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து நான் 2 கப் அரிசி இந்த பாஸ்மதி ரைஸை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு அதை ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம்.
ரொம்ப போட்டு கலர வேண்டாம், ஏன்னா நம்ம ஊற வச்ச அரிசி அது உடஞ்சிரும். ஓகே, இப்போ நம்ம என்னென்னா இந்த வெயிட்டு போடக்கூடாது. வெயிட்டு போடாமல் இந்த குக்கரை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் வச்சுட்டு திறந்து பார்க்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க 7 நிமிஷம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டவ் ஒவ்வொரு இதில் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சா இந்த வந்து ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ அடி பிடிக்காமல் நம்மளுக்கு நல்ல நல்ல சூப்பராக கிடைக்கும் பிரியாணி. இப்போ வெயிட்டும் போட வேண்டாம். ஓகே, லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த பாஸ்மதி ரைஸ் ஆனதுனால சீக்கிரமாக வெந்துடும். 7 நிமிஷம் போதும். நீங்கள் ஜீரா ரைஸ், கைமா ரைஸ் வைக்கிறதா இருந்தால் ஒரு 9 நிமிஷம் வச்சுருக்கணும். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட வைக்கணும். தண்ணி வந்து 1.5 கப்புங்கிறது 2 கப்பாக வச்சிடலாம். அதே மாதிரி இந்த சிக்கனில் வந்து நம்ம சிக்கன் இப்போ நம்ம வேக வச்சோமே, அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம இப்போ விடக்கூடிய தண்ணி வந்து கரெக்டாக வெந்து கிடைக்கும். இல்லைன்னா நம்ம அந்த ரைஸ் வந்து குழகுழான்னு ஆகிடும் பிரியாணி. அதனால் நீங்கள் எப்போவுமே அதை கவனிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு சிக்கன் வந்து வேக வச்சப்போ அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குதா தெரிஞ்சால் நீங்கள் வந்து இந்த தண்ணி சேர்க்குறது இப்போ 3 கப்பு சேர்த்தோமே, அதை விட கொஞ்சம் கம்மி ஒரு 1/4 கப்பு தண்ணி வேணால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஓகே, இதை திறந்து பார்த்துடலாம். லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருந்தேன். இதை கிளறி விட்டுடலாம். பாருங்க, நம்ம பிரியாணி சூப்பராக கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா? தண்ணி எல்லாமே வற்றி கரெக்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் அவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு நம்ம பிரியாணி. அடியிலெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சா உங்களுக்கு அடி பிடிக்காது. ஓகே, இனி இதில் வந்து நம்ம கொஞ்சம் கேஷ்நட்டும் ட்ரை கிரேப்ஸும் வறுத்து போடணும். பாருங்கள், இதில் கொஞ்சம் கேஷ்நட்டும் ட்ரை கிரேப்ஸும் நான் வறுத்து போடுறேன். பாருங்கள், நம்ம ஈஸியான ஒரு chicken biryani குக்கரில் பண்ணோம். ஆனால் விசில் போடலை, ஈஸியாக பண்ணிட்டோம். அடி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு என்னன்னாலும் சில சமயத்தில் நம்ம குக்கர்லலாம் பண்ணும்போது ஜாஸ்தி அது கொஞ்சமாக அதாவது பிடிச்சிரும். இது வந்து அப்படிலாம் அடி பிடிக்கும். 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. ரைஸ் எல்லாம் வெந்து நல்லா இருக்குது. ஓகே, அப்போ நீங்கள் ஜீரா ரைஸ்னால் வேணால் ஒரு 2 நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் வேகும். இது சீக்கிரமாக வெந்துடும் இந்த பாஸ்மதி ரைஸ். இப்போ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.